வணக்கம். பிஜேபினா பாரதிய ஜனதா கட்சியா இல்ல பாலியல் ஜல்சா பார்ட்டியான்னு கேட்குற அளவுக்கு ஆபாசமும் வக்கிரமும் நிறைந்த ஒரு கூடாரம் பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியில வந்து இன்னைக்கு மாநில தலைவராக பொறுப்பு வகிக்கக்கூடிய அண்ணாமலையை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. சொந்த கட்சிக்காரனையே குறுக்கு வழியில வீழ்த்தின ஒரு பேர் வழி அண்ணாமலை. அந்த கட்சியில வந்து அதிகார மையமாக விளங்கியவர் ராகவன். நிதியமைச்சராக இருக்கக்கூடிய அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கு ரொம்ப நெருங்கிய பழக்கம். நிர்மலா சீதாராமனை தொடர்பு கொள்ளணும், அணுகணும் அப்படின்னா யாரை பிடிக்கலாம் பாஜகலன்னா ராகவனை பிடிச்சாதான் வேலைக்காகும் அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவு ஒரு அதிகார மையமாக விளங்கினார். அந்த ராகவனை வீழ்த்துவதற்கு ஒரு வாய்ப்பாக கன்னி டிராப்புன்னு சொல்லுவாங்கல்ல ஆங்கிலத்தில், அந்த முறையை பயன்படுத்தி ஒரு பெண்ணோடு தொடர்பு ஏற்படுத்தி, அந்த பெண்ணோடு தொடர்பு ஏற்படுத்தி அதை ஆபாச காணொலியாக படம் பிடிச்சு அதை மதன் ரவிச்சந்திரன் மூலமாக வெளியிட்டு அந்த ராகவனை வந்து ஒட்டுமொத்தமாக காலி பண்ணிவிட்டாரு அண்ணாமலை. இப்போ இந்த தேர்தலில் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம்னு பணம் பிடிபட்டுச்சு. அந்த பணம் எங்கே இருந்துச்சுன்னா தொடர்வண்டியில் வந்து இந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னு சரியாக அதிகாரிகள் பிடிச்சாங்க. அதை யார் போட்டு கொடுத்ததுன்னு பார்த்தா அதுவும் அண்ணாமலை தான், சார்வால் தான் அதுவும் பண்ணியிருக்காரு. இப்படி சொந்த கட்சிக்காரங்களை வீழ்த்துவதற்கு எந்த எல்லைக்கும் போகக்கூடிய ஒரு ஆள் வந்து அண்ணாமலை. அப்படிப்பட்ட ஆள் வந்து யோக்கிய வேஷம் போட்டு திரிவார். இந்த பாலியல் புகார் வந்த பிறகு இந்த பாலியல் காணொலியை வந்து வெளியிட்டது வந்து அண்ணாமலை தரப்பு ஆட்கள் தான். ஆனால் அதுக்கும் பிறகு இது போன்ற பாலியல் முறைகேட்டை நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன், அதுக்கெல்லாம் கடும் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு பொங்கி தீர்த்தாரு. ஆனால் பார்த்தா அன்னைக்கு மலர்கொடி அப்படிங்கிறவங்க தலைமையில் ஒரு விசாரணை குழுவை போட்டாங்க. 2 ஆண்டாகுது, இன்னைக்கு வரைக்கும் விசாரணை குழுவோட அறிக்கை என்ன ஆச்சு, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு எதுவும் தெரியல. எல்லாரும் அந்த சமயத்தில் பேசினா கடந்து வந்துட்டாங்க. இப்படி முழுக்க முழுக்க ஒரு அரசியல் தலைவருக்கோ ஒரு அரசியல் கட்சியோட நிர்வாகிக்கு இருக்க வேண்டிய அடிப்படையான குணாதிசயங்களோ பண்பு நலன்களோ ஒரு நாகரிகமோ ஒரு மாண்போ எதுவுமே இல்லாத ஒரு அரசியல் அறவேக்காடு, ஒரு அரசியல் அநாகரிகம் அண்ணாமலை. அவர் இங்கே செய்யக்கூடிய அரசியல்லாம் கீழ்த்தரமான அரசியல். இதுக்கு முன்னாடி வந்து தமிழிசை இருந்தாங்க, எல்முருகன் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பொய் சொல்ல கொஞ்சம் கூச்சப்படுவாங்க, கொஞ்சமாச்சும் ஒரு சின்ன ஒரு உறுத்தல் இருக்கும், ஒரு தயக்கம் இருக்கும். தமிழிசையெல்லாம் பல இடங்கள்ல வந்து சமாளிச்சாங்களே ஒழிய அவங்களால நம்பிக்கையோட சொல்ல முடியல. ஏன்னா அது பொய், அது உண்மைக்கு புறம்பானது, இதுல குளறுபடி இருக்கு, தவறு இருக்குங்கிறதுனால அவங்க மழுப்பி மழுப்பி தான் தமிழிசை தலைவராக பேசினாங்க. அதே போல எல்முருகனும் கொஞ்சம் மென்மையான போக்கை தான் அங்கங்கே கையாண்டார். ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் எதுல வந்து பேர் பெற்றார்னா, ஒரு பொய் சொன்னா கூட கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம சொல்லக்கூடிய ஒரு பேர் வழி, ஒரு மோசடி பேர் வழி அண்ணாமலை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, 16ஆம் நூற்றாண்டுல இறந்து போனவர் சத்ரபதி சிவாஜி. அந்த சத்ரபதி சிவாஜி 19ஆம் நூற்றாண்டுல, அதாவது 1967ஆம் ஆண்டு சென்னைக்கு வந்தாரு அப்படின்னு ஒரு பொதுக்கூட்ட மேடையில ஒருத்தரால சொல்ல முடியுது அப்படின்னா அது அண்ணாமலையால மட்டும்தான் முடியும். ஏன்னா பொய் சொல்றப்ப எந்த கூச்சமும் பட மாட்டார். அதே போல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்தும் அண்ணா குறித்தும் அவரே ஒரு கட்டுக்கதையை கட்டவிழ்த்து விட்டார். இப்படி சொல்றதெல்லாம் ஏகப்பட்ட கட்டுக்கதைகள். 20,000 புத்தகத்தை படிச்சேன் அப்படின்னு அள்ளி அளந்து விட்டார். இப்படி அரசியலுக்கு துளி கூட தகுதியற்ற ஒரு தலைவராக இருப்பதற்கான எந்தவித தார்மீக பண்புகளையும் கொண்டிராத ஒருத்தர் இந்த அண்ணாமலை. பேசுறது எல்லாம் பொய், புழுகு, வாய்க்கு வந்து அடிச்சு விடுறது, அதிகார திமிர்ல ஆட்டம் போடுறது. ஆடுறாரு இன்னைக்கு கடுமையா கடுமையா ஆடிக்கொண்டிருக்காரு. தேர்தலுக்கு முன்பாக ரொம்ப பேசினார், நாங்க அப்படி இப்படி அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு. இந்த வாக்குப்பதிவு முடிஞ்ச பிறகு சத்தமே இல்லை. ஏன் சத்தம் இல்லைன்னா கோயம்புத்தூர்ல மண்ணை கவ போறது தெரியும். மண்ணை கவ போறது தெரிஞ்சுதான் வடிவேலு கிணத்தை காணும் காமெடிங்கிற மாதிரி 1 லட்சம் வாக்காளர் காணும் அப்படின்னு அடிச்சு விட்டார். அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம்னு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணார், அதுவும் பிசு பிசுத்து போச்சு. கடைசியா எப்படியாவது இந்த கோயம்புத்தூர் தேர்தல் முடிவு மட்டும் வெளிவந்துடக்கூடாது, வந்தோம்னா நம்ம மண்ணை கவர் தெரிஞ்சு போகும்ட்டு ஒரு ஆளை வச்சு கோயம்புத்தூர் தேர்தல் முடிவுகளை மட்டும் வெளியிடுவதற்கு இடைக்கால தடை வாங்குறதுக்கு மனு போட்டார். இப்படி எல்லா பித்தலாட்டத்தனமான வேலையும் செய்யக்கூடிய ஒரு பேர் வழி அண்ணாமலை. தேர்தலுக்கு முன்பாக தேர்தல் ஆணையத்தை எப்படி நாம் தமிழர் கட்சி குறை சொல்றாங்க? இவங்க வந்து சின்னத்துக்கு உரிய நேரத்தை விண்ணப்பிக்காம தேர்தல் ஆணையத்தை குறை சொல்லலாமா அப்படின்னார். ஆனா வாக்குப்பதிவு தொடங்கி சில மணி நேரத்துல 1 லட்சம் வாக்காளரை காணுங்க, என்னங்க வேலை செய்து தேர்தல் ஆணையம் அப்படின்னு அதே அண்ணாமலை திருவாய் மலர்ந்தார். அப்படி குறுக்கு வழியில எல்லா அயோக்கியத்தனங்களையும் பித்தலாட்டத்தையும் மோசடித்தனத்தையும் பண்ணிட்டு அப்படி கொங்கு தமிழ்ல இனிக்க இனிக்க இல்லைண்ணா ஆமாண்ணா இல்லைண்ணா அப்படின்னு பேசக்கூடிய ஒருத்தர் இந்த அண்ணாமலை. பேசுறப்ப நாகரிகமா பேசுறாரு, எல்லாரையும் வந்து அன்பொழுக அண்ணான்னு சொல்றாருன்னு இருக்கும். ஆனா பண்றது பூரா கேடுகட்ட சல்லித்தனம். அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட சல்லித்தனத்தை தான் இப்ப அரங்கேற்றம் செய்யார். இந்த அண்ணாமலைக்கு வந்து வெண்சாமரம் வீசுவதற்கு, இந்த அண்ணாமலைக்கு துதிபாடுவதற்கு ஏகப்பட்ட அல்லக்கைகள் உண்டு. ஏகப்பட்ட அல்லக்கைகள் மாசம் மாசம் லட்சக்கணக்கா பணத்தை கொடுத்து எப்படி திமுகவுக்கு வந்து சின்னமலை ஐடி விங்கோ அதே போல அண்ணாமலைக்கும் ஒரு ஐடி விங்க வச்சு அவங்களுக்கு இந்த சமூக வலைதளங்கள்ல அண்ணாமலையை வந்து பெரிய அளவில் அவர் எப்படிப்பட்ட தலைவர் தெரியுமா, அவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு அந்த கட்டுக்கதைகளையும் அப்புறம் கருத்துவாக்களையும் செய்வது தான் வேலை. அப்படிப்பட்ட ஐடி விங்க வச்சு அண்ணாமலையை பெரிய தலைவர் போல தோற்றம் காண செய்வாங்க. இதுல ஏகப்பட்ட அல்லக்கைகள் உண்டு இல்ல, அதுல ஒரு அல்லக்கை தான் திருச்சி சிவாவுக்கு தப்பி பிறந்த சூர்யா சிவான்னு திருச்சி சூர்யா, திருச்சி சிவாவோட மகன்.
குறைந்தபட்சமான ஒரு நாகரிகமோ ஒரு மாண்போ ஒரு பண்போ ஏன் மனித பிறவியே இல்லை மோடி மாதிரி அந்த ஆளும். அப்படி மனித பிறவியே இல்லாத ஒருத்தன் இந்த திருச்சி சூர்யா. அவன் அண்ணன் சாட்டை துரைமுருகன் குறித்து ஆபாசமாக வக்கிரமாக உண்மைக்கு புறம்பாக துளி கூட உண்மை இல்லாம வாய்க்கு வந்ததை பூரா பேசி அவர் குறித்து குடும்பம் குறித்து எல்லாரும் குறித்தும் போற போக்கில் பேசுறேன். கொஞ்சம் கூட உண்மை இல்லை, கொஞ்சம் கூட உண்மை இல்லாம வாய்க்கு வந்து அடிச்சு வர்றேன். இங்க எல்லாருக்கும் வந்து தனிப்பட்ட வாழ்க்கை பொது வாழ்க்கைன்னு இருக்கு, எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு. நாம வந்து பாஜகவோட மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை குறித்து எவ்வளவு வேணாலும் காத்திரமான விமர்சனத்தை வைக்கிறோம், எவ்வளவு வேணாலும் பேசுறோம், மோடி குறித்து பேசுறோம். ஆனால் ஒருபோதும் அண்ணாமலை குடும்பத்தார் குறித்தோ அவங்க வீட்டில் உள்ளவங்க குறித்தோ நம்ம பேசுறது இல்லை, பேச விரும்புறதும் இல்லை. அதே போல ஐயா ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், அவர் குறித்து கடுமையான விமர்சனங்களை வைக்கிறோம். ஆனா ஒருபோதும் அவர் குடும்பத்தார் குறித்து நாம் பேசுவதை விரும்பல, அதை தவிர்க்கிறோம். எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு, எல்லாருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு, அதை பேசக்கூடாது, அது அறமல்ல, அது மாண்பல்ல, அரசியல் நாகரிகம் இல்லைன்னு கடந்து போறோம். நாம அவ்வளவு பெருந்தன்மையா ஒரு நாகரிக பண்போட நடந்துக்கிறோம். ஆனா அந்த அண்ணாமலை அண்மையில் அண்ணன் சீமானவர்கள் சவால் விடுத்தாங்க, பாஜகவா நாம் தமிழர் கட்சியான்னு பார்த்துருவோம், நாம் தமிழர் கட்சியை விட பாஜக அதிகப்படியா வாக்களை பெற்றுட்டா நான் கட்சியை கலைச்சரங்கிற அளவுக்கு சவால் விடுத்தாங்க. அந்த சவாலுக்கு முகம் கொடுத்து சவாலை ஏற்றுக்கொள்ளலாம் அண்ணாமலை, இல்ல சவாலை வந்து ஏற்கலன்னு புறந்துடலாம், இல்ல பதிலே சொல்லாம கூட போகலாம். ஆனா அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாம ஒரு கேவலமான பதிலை வந்து அண்ணாமலை சொன்னார். அதுக்கு பிறகு அண்ணன் சாட்டை துரைமுருகன் இந்த அண்ணாமலையோட முகத்தை கிழிச்சு பேசுவார். ஏன்னா பதில் சொல்லியிருக்கணும் அண்ணாமலை, பதில் சொல்லாம விஜயலட்சுமி அக்காவுக்கு தான் அவர் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான குறைந்தபட்ச மாண்பு கூட இல்லாம நாகரிகம் இல்லாம பேசுவார். அதுக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து இந்த அண்ணாமலையை பாஜகவை தோலுச்சு தொங்க விட்டு காணொலி போடுறாரு. சாட்டையில அது போட்ட பிறகு அதிகப்படியான பேரை சென்றடையுது, சமூக வலைதளங்கள்ல தாக்கத்தை ஏற்படுத்துது. அதுக்கு இவங்க எதிர்வினையாற்றும் விதமா இந்த திருச்சி சூர்யான்னு ஒரு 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 கேடு கட்டவன் இருக்கான்ல, அவன் பேசிய உண்மைக்கு புறம்பான அந்த வக்கிரமான அந்த காணொலியை எடுத்து போட்டு பரப்புறாங்க. இந்த வேலையை செய்யறது யாரு, செய்ய சொல்றது யாரு, எல்லாமே அண்ணாமலை தான். நாம என்ன சொல்றோம், ஒரு கருத்தை முன் வச்சோம்னா கருத்தை எதிர்கொள்ளணும், ஒரு அரசியலா மோதணுமா அரசியலா மோதணும். அதை விட்டுட்டு இந்த கீழ்த்தரமான இழிவான அவதூறு பரப்புரை எதுக்கு, ஏன் இந்த வேலை செய்யணும்? பாஜக எதுக்கு நாங்க கேட்கிறோம், பாஜக இந்தியாவுக்கு எதுக்கு, பாஜக தமிழ்நாட்டுக்கு எதுக்கு அப்படின்னு கேட்கிறோம். பாஜகவை கிழிச்சு தொங்க விட்டு பாஜக 10 ஆண்டு காலத்தை என்ன செஞ்சுச்சு அப்படின்னு கேட்கிறோம். அதுக்கு பதில் சொல்ல துப்பு இருக்கா? 10 ஆண்டுகால மோடி ஆட்சி 2014 வளர்ச்சி நாயகனாக மோடி முன்னிறுத்தப்படுறாரு. குஜராத் மாடல், குஜராத் ஒரு வளர்ச்சி பெற்ற மாநிலம், குஜராத் போல எல்லா மாநிலங்களும் வளர்ச்சி வரணும்னா, இந்தியா முன்னேற்றம் அடையணும்னா நீங்க பாஜக ஓட்டு போடுங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் ஐயா மோடி வந்து 4000 பொதுக்கூட்டத்தை பேசுறாரு. 60 ஆண்டு காங்கிரஸ் வாய்ப்பு கொடுத்தீங்க, வெறும் 60 மாதம் மட்டும் எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் நாட்டை மாற்றி காட்டுறேன்னு. அன்னைக்கு வந்து கருப்பணத்தை ஒளி பண்ணாரு, லஞ்சம் ஊழல் இல்லாத சமூகம் படைப்பண்ணாரு, விவசாயிகளின் குறைந்தபட்ச ஆதரவு விலையை உறுதிப்படுத்துவன்னாரு, விவசாயிகளின் லாபத்தை ரெட்டிப்படங்கா பெருக்குவன்னாரு, ஆண்டு ஒன்றுக்கு 2 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பை கொடுப்பண்ணாரு. இப்படி அள்ளி அளந்து விட்டார். இன்னைக்கு வந்து மத துவேஷத்தோடு, மத வெறுப்போடு, இஸ்லாமிய வெறுப்போடு பேசுகிற நரேந்திர மோடி 10 ஆண்டுகளுக்கு முன்பாக 2014 பேசியிருந்தார்னா ஒருபோதும் மோடி வெற்றி பெற்றிருக்க மாட்டார். ஆனா என்ன பேசினாரு? காங்கிரஸ் ஊழல் பண்ணிடுச்சு, பாஜக வந்தா ஊழல் இருக்காது, பாஜக வந்தா லஞ்சம் இருக்காது, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல விலைவாசி உயர்வு, பாஜக ஆட்சிக்கு வந்தா விலைவாசி உயர்வு இருக்காது, பெட்ரோல் டீசல் எல்லாம் விலையெல்லாம் கட்டுக்குள்ள இருக்கும், கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சா நாம விலையை குறைப்போம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தார். அப்படி வளர்ச்சி என்று பேசி ஆட்சியாருக்கு வந்த பாரதிய ஜனதா இந்த 10 ஆண்டு காலத்துல செஞ்சது எல்லாமே சீர்கேடான நடவடிக்கைகள். மொத 5 ஆண்டு காலம் பண மதிப்பிழப்பு முடிஞ்சு இந்தியாவோட பொருளாதாரம். அதுல இருந்து எழுவதற்குள்ளாக சரக்கு மற்றும் சேவை வரி, ஒற்றை வரி விதிப்பு கொள்கை, அடுத்த அடி பொருளாதாரம் ஒட்டுமொத்தமா முடங்கி போச்சு. அதை வர்ணிக்கிறப்ப சொல்றாங்க, ஒரு 5 ரூபா பிஸ்கட் பாக்கெட்டை வாங்குறதுக்கு ஒருத்தன் வந்து ரொம்ப நேரம் யோசிக்கிறான். அத்தியாவசியமான உள்ளாடைகளை வாங்குற எண்ணத்தை கைவிட்டுட்டு அப்புறமா வாங்கிக்கலாம்னு சொல்றான் அப்படின்னு பொருளாதார நிலையை வந்து மதிப்பிட்டு சொல்றாங்க. 2019 புல்வாமாங்கிற இடத்துல 44 ராணுவ வீரன் ஒரே ஒருத்த மனித வெடிகுண்டா மாறி வெடிச்சதால இறந்து போறதால 44 பேர் இறந்து போறாங்க. அந்த சம்பவத்தை வச்சு அரசியல் பண்ணி 2019 பாஜக ஆட்சியை கைப்பற்றுது. இப்ப இந்த தேர்தலில் எதை பேசுறது தெரியாம ராமர் கோயிலை பேசி வாக்களை பெற்றலாம்னு நினைச்சாங்க. ராமர் வந்து எடுபடல. முதல்ல என்ன பேசினாரு? இஸ்லாமிய வெறுப்பை விதைச்சாரு. காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை வந்து முஸ்லீம் லீக்கோட தேர்தல் அறிக்கை போல இருக்கு அப்படின்னாரு. அப்புறம் முஸ்லீம்கள் வந்து தேச விரோதமா நாட்டுக்குள்ள ஊடுருவங்க, அவங்க ஊடுருவனவங்க, அவங்க அதிகப்படியா குழந்தை பெற்றுக்கிறாங்க, காங்கிரஸ் வந்தா அவங்கள்ட்ட எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துரும். 2 எரும மாடு இருந்துச்சுன்னா, 2 எரும மாடு இருந்துச்சுன்னா ஒரு எரும மாட்டை வந்து அவங்க பக்கம் தள்ளி விட்டுருவாங்க, விரட்டி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொன்னார். கடைசியில் அது வேலைக்கு ஆகணுங்கிறப்ப ராமர் சொன்னார், 300 இடங்களை பண்ணலன்னா ராமர் கோயிலுக்கு பூட்டு போட்டுருவாங்க, ராமர் கோயிலை இடிச்சிருவாங்க, ராமர் ஜெய் ஸ்ரீராம்னாலே அவங்க கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு ராமரை பேசினார். கடைசியில வந்து ராமரும் வேலைக்கு ஆகலன்னு சொல்லிட்டு அதையும் கிடப்பில் போட்டு, நான் மனுஷ பிறவே இல்லைங்க, நான் மனுஷ பிறவே இல்லை, நான் பயாலஜிக்கலா பிறக்கலை, நான் பயாலஜிக்கலா பிறக்கலைன்னு அர்த்தம் அப்பா அம்மாவுக்கு பிறக்கலை, நான் வந்து தெய்வத்தின் குழந்தை, தெய்வ குழந்தை நானு அப்படின்னு சொல்லி கேவலமான ஒரு பரப்பு. உலக நாடுகள் பன்னாட்டர்களை வெற்றி தலைவலி அளவுக்கு, இந்தியா தலைவலி அளவுக்கு மோடி பேசிவிட்டார். மற்ற நாடுகளோட தலைவர்கள் பார்த்தாங்க காரி துப்புவான், எப்படா பயாலஜிக்கலா பிறக்காம ஒரு மனுஷன் பிறக்க முடியும் அப்படின்னு. பயாலஜிக்கலா பிறக்கல மோடி, ஆனா 3 வேளையும் சாப்பிடுறாரு. இங்க விவேகானந்தர் மண்டபத்துல தியானம் பண்ணாருன்னா ஏசி போட்டுக்கிறாரு.
அப்புறம் வந்து கொரோனாவுக்கு தடுப்பூசி போட்டுக்கிட்டாரு. பயாலஜிக்கலா பிறக்காத தெய்வ பிறவிக்கு எதுக்கு ஏசி, எதுக்கு தடுப்பூசி, எதுக்கு 3 வேளை சோறு? என்ன பதில் சொல்லுவாங்க? இப்படி பாஜக வந்து இந்திய அளவுல சந்தி சிரிச்சு போய் நிக்குது, உலக அளவுல சந்தி சிரிச்சு போய் நிக்குது. தமிழ்நாட்டுல பாஜக காரி துப்புறான். மக்களின் பொது புத்தியாக பாஜக எதிர்ப்பு இருக்கு. குஜராத்ல வந்து 8 முறை, 8வது முறையா ஆடுறான் பாஜக. ஆனா அங்க கூட பாஜக மேல கோபம் இல்லை. ஒரு முறை கூட தமிழ்நாட்டுல பாஜக ஆளல. மிகப்பெரிய கோபம் இருக்கு. ஏன்னா பாஜகவோட அரசியல் மீதான கோபம், உன்னோட பிடித்தாலும் சூழ்ச்சி, உன்னோட இந்துத்துவ கோட்பாடு, அதை மக்கள் ஏற்கல. அப்ப தமிழ்நாட்டுல புறந்தள்ளுறான். இந்த நிலைமையில் இருக்கு. அதிமுக தொங்கு தொங்குன்னு தொங்கி, பாஜகவோட தேசிய தலைமை தொங்கு தொங்குன்னு தொங்கி, கடைசியில எடப்பாடி பழனிசாமி கிட்ட இந்த அண்ணாமலையை கூட நான் விரட்டி விட்டுறேன், நீ கூட்டணிக்கு மட்டும் வந்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி பேசியது எடப்பாடி கிட்ட டெல்லி தேசிய தலைமை. நான் வரவே மாட்டேன்னு எடப்பாடி பழனிசாமி பிடி கொடுக்காம விட்ட பிறகுதான் வேற வழி இல்லாம அவங்களே ஒரு அணிங்கிற பேர்ல சில சனிகளை வச்சு அவங்க ஒரு கூட்டணி அமைச்சாங்க. இதுதான் பாஜக நிலைமை. இந்த பாஜக நாங்க கருத்தை முன்வைக்கிறோமா, அரசியலா பேசுறோமா, அந்த கருத்துக்கு கருத்தை சொல்லணும். அரசியலா சொல்றோமா, அரசியலா எதிர்கொள்ளணும். அது இல்லாம கோழைத்தனமாக ஈனத்தனமாக இந்த அல்லக்கைகளை ஏவி விட்டு, இந்த சில்லறைக்கு கூவக்கூடிய ஏவல் நாய்களை ஏவி விட்டுட்டு குடும்பத்தை தாக்குவது, தனிநபர் தாக்கல் கொடுப்பதெல்லாம் கேவலம் இல்லையா? இந்த கேவலத்தை செய்யறதுக்கு அண்ணாமலை இதெல்லாம் ஒரு அரசியல் பிழைப்பா? அப்படியெல்லாம் அரசியல் பண்ணி என்ன பண்ண போறீங்க? கருத்தை கருத்தா எதிர்கொள்ளணும். அரசியலா பேசினா அரசியலா பேசணும். உனக்கு திராணி இருக்கு, தெம்பு இருக்குன்னா ஒரே பேசுபொருள், ஒரே தலைப்பு, ஒரே மடல விவாதம் செய்வோம். 10 ஆண்டுகள பாஜகவோட ஆட்சியில நாடு வளர்ந்திருக்கா இல்ல நாடு வீழ்ந்திருக்கா பேசுவோம். அதுக்கு திராணி இருக்கா, அதுக்கு தெம்பு இருக்கா? நாங்க எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு வந்து வக்கு இருக்கா? அதெல்லாம் செய்ய முடியல. சம்பந்தமே இல்லாம குடும்ப பெண்களை எடுத்து பேசுவது, தனிநபர் தாக்கல் கொடுப்பது, ஆபாசமாக வைக்கிரமாக பேசி இதை பேசினா அவங்க வந்து மன உளைச்சடைஞ்சு சோர்வடைஞ்சிருவாங்க, வாயடைச்சு போயிடுவாங்க, அவங்க வாயே திறக்க மாட்டாங்க, அவங்கள முடக்கிடலாம், இந்த பொது வாழ்க்கையிலிருந்து ஓரம் கட்டிடலாம்னு நினைக்கிறது. ஆயிரம் ஆயிரம் அடக்குமுறைகளையும் அவதூறுகளையும் தாண்டி தான் அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து இந்த உயரத்துக்கும் இந்த இடத்துக்கும் வந்திருக்காங்க. அவங்க பெரிய அடக்குமுறை எதிர்கொண்டாங்க. திமுகவோட ஆட்சி காலத்துல ஓராண்டு கால சிறை, உளவியல் ரீதியாகவும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, உடல் ரீதியாகவும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஓராண்டு கால சிறை. அதே போல பல அவதூறுகள், பல வன்மம், பல காழ்ப்புணர்ச்சி எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு கடந்து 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 வந்திருக்காங்க.
ஆனா இது கொஞ்சம் கூட மனிதத்தன்மையற்றது. உண்மைக்கு புறம்பான, உண்மையின் சாயல் கூட இல்லாத பச்சை பொய்களை கட்டவிழ்த்து விட்டு அவரை வீழ்த்த நினைக்கிறதெல்லாம் கேவலம். அண்ணாமலைக்கு திராணி இருந்துச்சு, தெம்பு இருந்துச்சுன்னா அண்ணன் சாட்டை துரைமுருகனை நேர்மையாக கொள்ளணும். அது முடியலன்னு இந்த திருச்சி சூர்யா போன்ற சில்லறை நாய்களை ஏவி விட்டு இந்த கடிச்சு கொதற விடுற இந்த வேலையை நிறுத்திக்கணும். இதுதான் அவருக்கும் அவர் முன்வைக்கக்கூடிய அரசியலுக்கு நல்லது. இல்லை இப்படித்தான் செய்வேன்னா அதற்கான எதிர்விளைவுகளை கட்டாயம் அண்ணாமலை எதிர்கொள்ள நேரிடும்.